நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, காரியம் ஆகணும்னா காலை கூட பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த ஒரு யாருடைய காலையும் பிடிக்க தேவையில்ல, கண்ணீரும் விட தேவையில்ல. தானாக நடக்க போகும் ஒரு நல்ல காரியம் உங்களுடைய வாழ்க்கையில உங்கள்கிட்ட சரண்டராக போகும் உங்களுடைய எதிரிகளும் கடனும் நோயும். காரணம், சனிவனுடைய வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சுய பலத்தில் மீண்டும் நேர்கதியில் பயணிக்க போகின்ற சனி பகவான் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து நடக்க போகின்ற பலனை பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. உனது நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சனி பகவான் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி சனி பகவானை நினைச்சு பயப்படக்கூடிய பயிற்சிகள் நிறைய இருக்குங்க. ஆனா உங்களுக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா துலாம் ராசிக்கு ஆறாம் வீடான மீன ராசியில சத்ருஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். நான் இப்ப சொன்ன ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி என எந்த சனியாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஆறில் சனிவான் இருந்து வக்ரமாக இருந்தார். நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மீண்டும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை நோக்கி நேர்கதியாக பயணிக்க போறாரு சனி பகவான். மீண்டும் தன்னுடைய வேலையை பார்க்க போறார். ஓகேங்களா? இதுல சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர ராகு பகவானும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல நவம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு பயணிக்கிறார். அவர் எங்க இருக்கிறார்? ஐந்தாம் வீட்டுல இருக்கிறார், கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி மற்றும் ராகு இரண்டு கிரகங்களும் சேர்ந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். சனிவான் நீதிமான் நேர்மைமான் அப்படின்னு சொல்லுவாங்க, நேர்மையான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் இல்லற வாழ்க்கைக்கு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய போக கிரகம் சொல்லுவாங்க. சரிங்களா? அது ஐந்திலும் சனி பகவான் ஆறிலும் இருக்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு வேலையும் வீடும், அதாவது குடும்பம், இந்த ரெண்டு விஷயமும் சரியா அமைஞ்சிட்டா அவனுடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்கும். அப்ப அந்த ரெண்டு விஷயத்திலும் பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா மற்ற நபர்களால் அல்லது காசு பணத்தால் ஏற்படும். சோ அந்த பிரச்சனைகளை இப்ப சரி செய்ய போறாரு சனி பகவான். நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சனி பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இழந்த வேலையை திரும்ப கொடுக்க போறார். வேலையில ஒரு நிரந்தரமான ஒரு விஷயத்தை செய்ய போறார்.
வேலையில ஒரு ப்ரொமோஷனுக்காக அல்லது வேலை வாய்ப்புக்காக மற்றவங்கள்ட்ட கெஞ்சிருப்பீங்க, கண்ணீர் விட்டுருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்படி மற்றவங்ககிட்ட கேட்டு கேட்டும் நடக்காத ஒரு காரியம் தானா உங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகத்தின் மூலம் நடைபெறப்போகுது. ஸோ வேலையில ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, பெர்மனண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. மிகப்பெரிய ஒரு கம்பெனிகள்ல நிரந்தர வர ஒரு வேலை அமைய போகுதுங்க. ஓகேங்களா? அதை சனிவன் எடுத்து கொடுக்கிறாரு. ஐந்தில் கூடிய ராகுவான் அதை அதிர்ஷ்டமா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஓகேங்களா? மேலும் குடும்ப ரீதியான கடன் பிரச்சனை கண்டிப்பா சத்ருசானத்தில் இருக்கக்கூடிய சனிவான் கடனை அடைப்பார், குறைப்பார். அப்போ வாங்கிய கடனை விட அதுக்கு மேல அதிகமா வட்டி கட்டி நிறைய சொத்துக்களையும் பொருள்களையும் இழந்திருப்பீங்க. அப்படி கடன் பிரச்சனையால் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அந்த கடனை அடைக்கிறதுக்கு வருமானம் வேணும். அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடியது தனக்காரகன் குரு பகவான். அவரும் உங்களுடைய துலா ராசிக்கு பத்தாம் இட கடகத்தில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி peyarchi அடைஞ்சு போயிடுறாரு. அப்போ பத்தில் குருகின்ற வருகின்ற பொழுது நல்லபடியா தொழில் ரீதியா பணவரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த குருவினுடைய ஒன்பதாம் பருவம் மீன ராசியில இது அங்க இருக்கக்கூடிய சனி பகவான் மீது விழுது. அப்போ கண்டிப்பா குரு பார்வை அந்த கடன் ஸ்தானத்தில் பதிகின்ற பொழுது கடன் குறையும். கடனை குறைக்கிறதுக்கு தேவையான வருமானம் கிடைக்கும். இரண்டு மடங்கு வருமானம் லாபம் பார்க்க போறீங்க. அதையும் கண்டிப்பா சனிவான் கொடுப்பாரு. சோ நீங்க பார்த்த வேலை, நீங்க பார்த்த ஹார்ட் ஒர்க் மூலமா அந்த பண வருவாய் சம்பளம் கிடைக்கும். ஒரு வியாபாரத்தில் நல்ல ஒரு கமிஷன் பார்ப்பீங்க, அதுல ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து விஷயத்துல ஒரு ஷேர் பங்கு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்கு. மிக முக்கியமா ஐந்தில் rahu இருந்தால் பிள்ளைகளால ஒரு வருமானம், உங்களுடைய கடனை ஷேர் பண்றதுக்கு, பங்கு போடுறதுக்கு, உங்களுடைய கடன் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய வருமானம் பெரிய அளவு கை கொடுக்கும். உங்க பிள்ளைங்க வேலைக்கு போக போறாங்க, சம்பாதிக்க போறாங்க. உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுப்பாங்க. இப்படி கடனை அடைக்கிறதுக்கு உறவுகளுடைய உதவிகள் இருக்கும். இதுவரை உங்களை புரிஞ்சிக்காத உறவுகள் இந்த விஷயத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க. அப்படி உறவுகளுடைய உதவியாலும் ஆதரவாலும் கடன் பிரச்சனை கரையும் குறையுங்க. அந்த காரியம் நல்லபடியா நடக்கும். நீங்க விட்ட கண்ணீருக்கு கரைந்த உறவுகளும் சொல்லலாம். கண்டிப்பா அதுல நடைபெற போகுது. அடுத்து நோய் சம்பந்தமான பிரச்சனை. நிச்சயம் இந்த ஒரு நேர காலகட்டத்துல சனிவான் நோய்க்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். என்ன பிரச்சனை என்ன வியாதின்னு தெரியலங்க, தேவையில்லாத செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு அந்த பிரச்சனை இப்போ கொஞ்சம் குறையும். ஏன்னா அந்த நோய்க்குண்டான மருத்துவ முறை கிடைக்கும். அதே போல அமானுஷ விஷயங்கள் தேவையில்லாத நினைச்சு சிந்திச்சு பயப்பட்டு சில காரியங்கள் பண்ணிக்கிறது. அதே போல இந்த செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் சொல்லுவோம், அந்த மாந்திரிக விஷயத்துல பயந்துகிட்டு இருக்கிறது, தேவையில்லாத பயந்த கோளாறு சொல்லுவோம். ஸோ மன பயம், மன தயக்கம், மேலும் மன அழுத்தம், இப்படிப்பட்ட மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குருவோடைய பார்வை சனிக்கு கிடைக்கிறதுனால சனி பகவானால் நிச்சயம் தீர்வுகள் கொடுக்க முடியும் இந்த ஒரு நேரத்துல. ஓகேங்களா? மன ஆரோக்கியம், மன தைரியம் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், படிப்பா இருந்தாலும் வேலையா இருந்தாலும் முழு மனசோடு ஈடுபட்டு உங்களுக்கு இருக்க திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. நீங்க தான் இந்த வேலையை பார்க்கறதுக்கு சரியான ஆள், நீங்க தான் இந்த படிப்புக்கு சரியான ஆள் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மார்க்கும் ஸ்கோர் பண்ணுவீங்க.
இருந்தாலும் கூட வயதானவர்கள், Swathi நட்சத்திரத்தில் பிறந்த பெரியோர்களுக்கு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த பல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புண்டு. உடல் ரீதியாக தேவையில்லாத கட்டிகள் வந்து மறையும், அதுக்கு சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க. ஸோ இருந்தாலும் கூட நிச்சயம் இழந்த தங்க நகை, அடமானத்திற்கு போன தங்க நகையை மீட்டெடுக்க முடியும். பிரிந்த பிள்ளைகள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். பிள்ளைகள் வழியில சில நல்ல காரியங்கள் நடைபெறும். இதுக்கும் மேல கூட பிறந்த இளைய சகோதர சகோதரிகள், கூட பிறந்த சகோதர சகோதரிகள் வீட்டுல ஒரு விசேஷ காரியங்கள் நடக்குங்க. அங்காளி பங்காளியா இருந்து உங்க கூட ஒரு சண்டை சச்சரவு போட்டுக்கிட்டு இருக்கவங்க, உங்களை வளர்ச்சிக்கு பொறாமப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கூட இப்போ அண்ணன் தம்பி மாதிரி உங்ககிட்ட சரண்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் அவங்களுடைய ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கணும். காரியம் ஆகணும்னா காலை கூட பிடிப்பாங்கன்னு சொன்னீங்க, அந்த மாதிரி உங்களை இது நாள் வரை எதிர்த்த சில உறவுகள், பகைத்து கொண்ட சில உறவுகள், அல்லது உங்களை கண்டும் காணாத மாதிரி இருக்கக்கூடிய சில உறவுகள் இப்போ உங்கள்கிட்ட நெருக்கமாவாங்க. சோ அதை வர வைப்பாரு சனி பகவான். ஏன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய வேலை, உங்களுடைய திறமை. அப்போ உங்களுடைய உதவி அங்க தேவைப்படுதுன்னு அர்த்தம். அப்போ அவங்களுடைய காரியத்திற்காக உங்களை கால காலை கூட பிடிக்கிறதுக்கு அவங்க வருவாங்க. இருந்தாலும் கூட மீண்டும் ஏமாந்து விடாதீர்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த பழக்க வழக்கம் தேவை அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு அவர்களோடு மீண்டும் பழக்க வழக்கம் வச்சுங்க, அது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? மீண்டும் உறவுகளால் ஏமாந்துடாதீங்க. ஸோ அதில் கொஞ்சம் விழிப்புணர்வோட நீங்க இருந்துக்கங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல சனி பகவான் நிச்சயமான முறையில வழிபாடு அப்படின்றது குறிப்பா பண்ண வேண்டியது இருக்குது. ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிந்த வஸ்திர தானம், அது சனிக்கிழமை அன்னைக்கு ஹேண்டிகேப்டா இருக்கக்கூடியவங்களுக்கு செய்யுங்க. இந்த Swathi நட்சத்திரம் பெரிய அளவு நன்மை நடக்கும். Swathi நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய rahu அமர்ந்திருக்கக்கூடிய கும்பத்திற்கு இரண்டாம் வீட்டில் சனி வக்ர நிலை தெரிஞ்சிருக்காரு. அப்போ நிச்சயம் குடும்பத்தில் இருந்த கலகம் ஒரு முடிவுக்கு வரும். நிரந்தர குடும்பத்தில் உறவுகள் அமைவார்கள். ஓகேங்களா? உங்களுடைய கஷ்டத்திற்கு உதவி செய்யக்கூடிய உண்மையான நேர்மையான உறவுகள் இப்பொழுது வெளிச்சத்துக்கு வந்து உங்களோடு இனிமே வாழ்க்கை நடத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ அது கண்டிப்பா அது நடைபெற போகுது. தவறாம நான் சொன்ன இந்த ஹேண்டிகேப்ட் ஊனமானவர்களுக்கு வஸ்திர தானம் சனிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. சனி பகவானுக்கு மாலை ஆறு மணிக்கு மேல் சனிக்கிழமை அன்று எள்ளு தீபம் விட்டு வணங்கு, அதுவும் பெரிய அளவு நன்மை பயக்கும். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வரையும் திருவடி சரணம்.